சூப்பர் ஸ்கை கிராக்கர்ஸில் மொத்த விலையிலையும் சில்லறை விலையிலையும் உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
சூப்பர் ஸ்கை கிராக்கர்ஸ்ல பட்டாசு வாங்குங்க, தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க.
சூப்பர் ஸ்கை கிராக்கர்ஸ்க்கு வாங்க. அது இல்லாமல் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நேரில் வரணும்னு அவசியமே இல்லை. ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணி ஃபுல் டீட்டெயில் கேட்டுங்க. இல்லை மெயில் ஐடி இருக்குது, அதே மாதிரி வெப்சைட் இருக்குது. எல்லாத்துலேயும் செக் பண்ணிட்டு உடனே புக் பண்ணி வாங்கிடுங்க. Don't miss it. இங்கே மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறை விலையிலும் வாங்கிக்கலாம், கிஃப்ட் பேக்கும் வாங்கிக்கலாம், காம்போ பேக்கும் வாங்கிக்கலாம், அசர்டடும் வாங்கிக்கலாம். இப்படி எல்லா விதமான பட்டாசுகளும் இங்கே கிடைக்கும். மிக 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 குறைந்த விலை, 80% ஆஃபரில் தராங்க. Don't miss it.
Super sky crackers.
Super sky கிராக்கர்ஸில் லேட்டஸ்டான எல்லா பட்டாசும் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை ஆன்லைன்லேயும் புக் பண்ணலாம், ஃபோன் பண்ணியும் புக் பண்ணலாம், வெப்சைட்லேயும் புக் பண்ணலாம். ஏதாவது ஒன்றுத்தில் புக் பண்ணி தீபாவளியை மிக விமர்சையாக கொண்டாடுறதுக்கு உடனே ஆர்டர் பண்ணுங்க,
ஸ்டாக்கு காலி ஆயிட போகுது, உடனே புக் பண்ணுங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க.
சார், நம்ம கடையோட சிறப்பு என்ன சார்?
நம்ம சூப்பர் ஸ்கை கிராக்கர்ஸோட சிறப்பம்சம் என்னன்னா, தரமான பட்டாசுகளை விற்பனை செய்கிறோம். அதை குறைஞ்ச விலையில கொடுக்குறோம். டிரான்ஸ்போர்ட்ல அதை அனுப்பி வைக்கிறோம்.
என்னென்ன பட்டாசு வாங்கணும்னு குழப்பமா இருக்கா? கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிடுங்க.
சார், ஹோல்சேலில் தான் சேல் பண்ணுறீங்களா?
நம்ம ஹோல்சேல்லையும் பண்ணுறோம் சார், ரீட்டைல்லையும் பண்ணுறோம் சார்.
சூப்பர் ஸ்கை கிராக்கர்ஸில் சிவகாசி நேரடியாக வாங்க. அப்படின்லாம் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் பண்ணி புக் பண்ணுங்க. இல்லை மெயில் ஐடி இருக்குது, வெப்சைட் இருக்குது, அது மூலிமா புக் பண்ணி வாங்குங்க.
நம்ம கடைக்கும் மற்ற கடைக்கும் என்ன சார் வித்தியாசம்?
நம்ம மற்றவங்களை குறை சொல்லி வியாபாரம் பண்ணுறதில்ல மேடம்.
200க்கு மேல பட்டாசு ரகங்கள் இங்க இருக்கு.
உடனே புக் பண்ணுங்க. பட்டாசு வாங்கி தீபாவளியை கோலாகலமாக கொண்டாடுங்க. 80% ஆஃபரில் மிஸ் பண்ணிடாதீங்க.
வெடிகுண்டு.
Super sky crackers ல ஆர்டர் பண்ணவங்களுக்கு பார்சல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
நீங்க எப்ப ஆர்டர் பண்ண போறீங்க?